அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சரஸ்வதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், சரஸ்வதி அருள் வருவோம். நன்றி, வணக்கம். பூரண வாழ்வருள் கலைவாணியே எமக்கு புகலிடம் தருவாய் எமை பேணியே. பூரண வாழ்வருள் கலைவாணியே எமக்கு புகலிடம் தருவாய் எமை பேணியே. பாரத்தை இறக்கிடும் வேணியே, பாரத்தை இறக்கிடும் வேணியே எமக்கு பாடத்தை பயில்விக்கும் ஞானியே, எமக்கு பாடத்தை பயில்விக்கும் ஞானியே, பாடத்தை பயில்விக்கும் ஞானியே. பூரண வாழ்வருள் கலைவாணியே எமக்கு புகலிடம் தருவாய் எமை பேணியே. சேர வைப்பாய் எமக்கு அறிவினையே, சென்றோடு முன்னால் பிரிவினையே. சேர வைப்பாய் எமக்கு அறிவினையே, சென்றோடு முன்னால் பிரிவினையே. பரணைத்தும் பரப்புவை நெறியினையே, பரணைத்தும் பரப்புவை நெறியினையே. பொது பணி செய்வோர் மேல் காட்டுவை பரிவினையே, பொது பணி செய்வோர் மேல் காட்டுவை பரிவினையே. பூரண வாழ்வருள் கலைவாணியே எமக்கு புகலிடம் தருவாய் எமை பேணியே. சீரள்ளி குவித்திடும் சரஸ்வதியே எம்மை சிறப்புடன் திகழ்வித்திடும் குணவதியே. சீரள்ளி குவித்திடும் சரஸ்வதியே எம்மை சிறப்புடன் திகழ்வித்திடும் குணவதியே. ஈர இதயம் கொண்ட தகை நதியே, ஈர இதயம் கொண்ட தகை நதியே, இனியல் உன்னால் தொலையும் பகை சதியே, இனியல் உன்னால் தொலையும் பகை சதியே. பூரண வாழ்வருள் கலைவாணியே எமக்கு புகலிடம் தருவாய் எமை பேணியே.
பேரணி தன்னை திரட்டிடுவாய், பேதத்தை வெளியில் விரட்டிடுவாய். பேரணி தன்னை திரட்டிடுவாய், பேதத்தை வெளியில் விரட்டிடுவாய். தீரத்துடன் தீயரை மிரட்டிடுவாய், தீரத்துடன் தீயரை மிரட்டிடுவாய். அவர் திருந்திடவே புத்தி புகட்டிடுவாய், அவர் திருந்திடவே புத்தி புகட்டிடுவாய், திருந்திடவே புத்தி புகட்டிடுவாய். பூரண வாழ்வருள் கலைவாணியே எமக்கு புகலிடம் தருவாய் எமை பேணியே. ஆரத்தை உனக்கு சூட்டிடுவோம், அழகிய மகுடத்தை மாட்டிடுவோம். ஆரத்தை உனக்கு சூட்டிடுவோம், தலையில் அழகிய மகுடத்தை மாட்டிடுவோம். ஆரத்தி எடுத்து காட்டிடுவோம், ஆரத்தி எடுத்து காட்டிடுவோம். உனக்கு அமுதத்தை அள்ளி ஊட்டிடுவோம், உனக்கு அமுதத்தை அள்ளி ஊட்டிடுவோம். பூரண வாழ்வருள் கலைவாணியே எமக்கு புகலிடம் தருவாய் எமை பேணியே. பாரத்தை இறக்கிடும் வாணியே, பாரத்தை இறக்கிடும் வேணியே, எமக்கு பாடத்தை பயில்விக்கும் ஞானியே, பாடத்தை பயில்விக்கும் ஞானியே. நன்றி, வணக்கம்.